ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சடனா வீக்கெண்ட் அப்ப Dallas போலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது, என் ஹஸ்பண்டுக்கு இந்த இடத்த பார்த்தே ஆகணும்னு ஒரே அடம். சரி என்னதான் இருக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு கூட்டிட்டு போனா, பயங்கர வெயில்ல ரொம்ப தாளிக்க வச்சு நிக்க வச்சுட்டாரு. பட் இதுல பயங்கரமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னங்கிறது இந்த வீடியோவோட எண்டுல சொல்லியிருக்கேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. நாங்க சீக்கிரமா போயிட்டதுனால பக்கத்துல ஒரு ஸ்டார்பக்ஸ் கடையில நிப்பாட்டிட்டு தாங்க இங்க டைமிங் என்னன்னு விசாரிச்சுட்டு போனோம். அவங்க தான் சொன்னாங்க, இந்த டைம் போனீங்கன்னா இந்த லைவ் ஸ்டாக் யார்ட் நீங்க நடக்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாரி அங்கங்க ஒரு மாடு நிக்க வச்சிருப்பாங்க. நீங்க அது மேல ஏறி உட்காந்து வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். அத வந்து மூவ் எல்லாம் பண்ணாது. ஆனா ஒண்ணும் பண்ணாது. ஆனா அந்த பேப்பர்ல வந்து என்னவோ உயிர் போனா நாங்க இது பொறுப்பு இல்ல அப்படிங்கிற மாரி பேப்பர்ல சைன் மட்டும் போடணும். அத நினைச்சா தான் கொஞ்சம் பதறிச்சு. என்னடா இப்படி கூட்டமா நிக்கிறாங்களே! என்னடா நடக்க போகுது? இதுதான் பெஸ்ட் வியூ அப்படின்னு வேற சொன்னாங்களேன்னு பார்த்தா, இதுதாங்க அந்த சீனு. ரொம்ப அழகா இருந்தது. எல்லாம் அழகா அங்கேருந்து ஒரு ஒரு ஸ்டாக் இருக்கும். அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவ கொண்டு போறாங்க. அப்புறம் சாயந்தரம் வந்து இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டு போவாங்க. அது வந்து அழகா நடந்து போகும். அத நம்ம பார்த்துக்கலாம். பட் இங்க ஷாப்பிங் அப்படின்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமான விலை. ஆனா விலை மட்டும் இல்லங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இந்த ஸ்பூன்ஸ்லாம் பாருங்களேன், அவ்ளோ கியூட்டா இருந்தது. இந்த டேபிள் ஸ்பூன், டீ ஸ்பூன், அந்த கண இந்த கிச்சன்ல உபயோகிக்கிற விஷயங்கள்லாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ரொம்பவும் அழகா இருந்தது. கலர்ஃபுல்லா இருந்தது. என்னடா இது! இதெல்லாம் தான் இருக்கு போல அப்படின்னு பார்த்தா, இங்க பாருங்க. இதுதான் செம்ம ஃபேமஸ். அந்த மார்க்கெட்டுக்கு நடுவுல இந்த ட்ரெயின் வருது. இந்த ட்ரெயின்ல நீங்க வந்து எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு இருக்குன்னு நெனைக்கிறேன். இது மாரி ஒரு டூர் மாரி, கிரேப் வைன் அப்படின்னு சொல்லிட்டு, உள்ள வந்து ஒரு வின்டேஜ் செட்டப்ல இருக்கும் அந்த ட்ரெயினு. ரொம்ப அழகா இருந்தது. ஆனா இந்த ட்ரெயின் நாங்க போகல. புக் பண்ணணும் போல் இருக்கு. எங்களுக்கு தெரியல. அங்கேயே அந்த ட்ரெயின் போன இடத்துலயே பார்த்தீங்கன்னா, அந்த மார்க்கெட் பிளேஸ்லயே வந்து ஒரு ஸ்ட்ரீட் ப்ளே மாரி போட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ஆனா எனக்கு அந்த அளவுக்கு பொறுமைலாம் இல்ல. நான் பாட்டுல கிளம்பி வ மத்த விஷயங்கள்ல வெயிலுங்க, செம்ம வெயில் வேற. இந்த ஸ்டாக் யார்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து ரொம்ப ஃபேமஸ் எதுக்குன்னா, இந்த லாங் ஹார்னோட வாக்கிங் தான். அவங்க வந்து காலையில லெவன் தேர்ட்டிக்கு டெய்லி, இல்லன்னா ஈவினிங் நாலு மணிக்கு. இதுதான் ரெண்டு வேள வந்து அவங்க வந்து ஒரு அனிமல் அ ஷெல்டர்லேருந்து இன்னொரு ஷெல்டருக்கு போவாங்க. I think அவங்க பகலெல்லாம் ஒரு இடத்துல இருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ராத்திரியெல்லாம் வேற இடத்துல தூங்குவாங்கன்னு நெனைக்கிறேன். அந்த மாரி தான் இருந்துச்சு அந்த வாக் பண்றதுக்கு. வாக் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டாக் எக்ஸ் நான் ஒரு பில்டிங் காமிச்சேன். நீங்க முன்னாடி போய் பார்த்துக்கோங்க. அந்த பில்டிங்க்கு ஆப்போசிட்ல தான் பெஸ்ட் வியூ கிடைக்கும் உங்களுக்கு. முன்னாடியே போய் நீங்க நிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி போய் நின்னீங்கன்னா, பெஸ்ட் வியூ கிடைக்கும் உங்களுக்கு. ஃபுட்டு, லைவ் மியூசிக், ட்ரிங்க்குன்னு இந்த டெக்சாஸ் மக்கள் எப்புட்றா வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா, சும்மா ஜாலியா இருக்காங்கங்க. நான் தான் இப்படி வெயில்ல வெந்து சாவறேன்னு நெனச்சுக்கிட்டேன் நானு. இங்கேருந்து மெமரபிளா ஏதாவது வாங்கிட்டு போணும்னா, கண்டிப்பா டெக்சாஸ்க்கே உரியதான அந்த லாங் ஹார்ன் கவ்வு, அதுக்கப்புறம் வந்து தொப்பி அந்த மாரி ஏதாவது வாங்கிட்டு போலாம். சரிங்க, நாளைக்கு இன்னொரு ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். ப பாய்.